அன்பார்ந்தோர்க்கெல்லாம் என் அன்பு வணக்கங்கள். மீண்டும் உங்களுடன் பேசுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். செப்டம்பர் பதினைந்து பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாள். அண்ணா அவர்களை பற்றிய ஒரு சிறு கவிதையை உங்கள் முன்னால் சமர்ப்பிக்கின்றேன். அதற்கு முன்னால் அவர் பிறந்த ஊரின் சிறப்புகளை சொல்லுகிறேன். ஒரு காலத்தில் பாலும் தேனுமாய் நீரோடிய பாலாற்றங்கரை நகரம், முக்தி தரும் ஏழு ஆன்மீக நகரங்களில் ஒன்று, ஆயிரம் கோயில்களின் நகரம் என போற்றப்படுகிற நகரம். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் தொண்டைமான் இளந்திரையன் ஆண்டதாக கூறப்படும் பரிபாடல் நகரம். கிமு இரண்டாம் நூற்றாண்டில் பதஞ்சலி முனிவர் சுற்றியதாக சொல்லப்படும் அழகான நகரம். சீன வரலாற்றறிஞர் யுவான் சுவாங் மெச்சிய நகரம். பத்தாம் நூற்றாண்டு முதல் பதிமூன்றாம் நூற்றாண்டு வரை சோழர்கள் ஆட்சி செலுத்திய நகரம், பல்லவர்கள் ஆண்ட நகரம், விஜயநகர பேரரசு புதுப்பித்த நகரம். உலகம் போற்றும் சிற்பக்கலைகளை கொண்ட கைலாசநாதர் கோயில் கொண்ட நகரம். ஆன்மீக அன்பர்கள் ஆயிரமாயிரமாய் செல்லும் காமாட்சி அம்மன் கோவில், வைகுண்ட பெருமாள் கோயில் என பல கோயில்களை தன்னுள் கொண்ட நகரம். திருக்குறளுக்கு உரை எழுதிய பரிமேலழகர் பிறந்த பூமியும் இதுதான். பட்டுக்கு பெயர் பெற்ற நகரமும் இதுதான். அதுதான் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் பிறந்த காஞ்சிபுரம் நகரம். வடநாட்டு ஏகாதிபத்திய இந்துத்வா பாசிசவாதிகள் அழிக்க துடித்த அழிக்க துடித்த அழகு தமிழை, அன்னை தமிழை நமக்கெல்லாம் காத்து தந்த அறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த நகரம்தான் காஞ்சிபுரம் நகரம். மக்கள் கவிஞர் பாரதியார் பாடினாரே, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடினாரே மக்கள் கவிஞர் பாரதியார். அந்த இனிய தமிழை நமக்கெல்லாம் காத்து தந்த இனமான தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்களை பற்றி ஒரு சிறு கவிதையை உங்கள் முன்னால் சமர்ப்பிக்கின்றேன். வரலாறும் புகழ்பாடும் நேர்மையாளர், வாழும் வரை தடமாறா நெறியாளர், வசவாளரையும் வாழ்கவென்ற நெசவாளர், கண்ணியத்திற்குரிய சித்தர், கன்னி தமிழுக்கு தன்னை தந்த பித்தர், காஞ்சிமா நகர் தந்த கருமை நிற புத்தர். பொடிமட்டை இடுப்பில் கொண்டு போர்க்குணம் நடப்பில் கொண்டு பொதுவாழ்வு புனிதம் காத்த போராளி. பிறந்த மண்ணுக்கு பெயர் சூட்டி பேசுமொழி தமிழுக்கு முடிசூட்டி, பிறந்த மண்ணுக்கு பெயர் சூட்டி பேசுமொழி தமிழுக்கு முடிசூட்டி பேராய கட்சிக்கு முடிவு கட்டிய பேரறிஞர். பண்புக்கும் பரிவுக்கும் மடைகட்டி பாட்டாளி துணை கொண்டு படைகட்டி, பண்புக்கும் பரிவுக்கும் மடைகட்டி பாட்டாளி துணை கொண்டு படைகட்டி பண்ணை அரசியலுக்கு பாடை கட்டிய பாட்டாளி. திறமைகளின் குவியலென திறம் காட்டி தென்னாட்டு உரிமைக்கு மரம் காட்டி, திறமைகளின் குவியலென திறம் காட்டி தென்னாட்டு உரிமைக்கு மரம் காட்டி ஊர் வாழ உழைத்து உழைத்தே இங்குள்ள தமிழருக்கு இனமான தலைவன், உலக தமிழினத்தின் உயர்வுக்கே உரமான தலைவன். அருவியென தமிழ் பொடிந்து அன்னை தமிழீந்த ஆற்றல்களால் கவி பொடிந்து கட்டுரை புனைந்து, அருவியென தமிழ் பொடிந்து அன்னை தமிழீந்த ஆற்றல்களால் கவி பொடிந்து கட்டுரை புனைந்து நாடகம், நடிப்பு, எழுத்து, பேச்சு, வரலாறு, புதினம் ஆய கலைகள் அனைத்தும் சுரந்து அண்ணாவின் திறமைக்கு இல்லையே கரையென்று அகிலத்தையே அண்ணாந்து பார்க்க வைத்த எங்கள் அண்ணா துறை, அமெரிக்க ஏழு வரை ஆச்சரியம் கொள்ள வைத்த அதிசயத்துறை. வளமான தமிழுக்கு நடை தந்து வடமொழி சொல்லுக்கு விடை தந்து, வளமான தமிழுக்கு நடை தந்து வடமொழி சொல்லுக்கு விடை தந்து, பசித்த வயிற்றுக்கோ படியரிசி தானளந்து பகுத்தறிவை அதில் பிசைந்து சிந்தைக்கும் வயிற்றுக்கும் சேர்த்தே அன்னமிட்ட அண்ணன். தமிழர்களின் இதயங்களையெல்லாம் என்றும் ஆளுகிற முடிசூடா மன்னன். அந்த அண்ணாவின் அன்பு வழியில் நடப்போம். அண்ணா காத்து தந்த அன்னை தமிழை தொடர்ந்து வளர்ப்போம். பாவேந்தர் பாரதிதாசன் பாடினாரே, இனிமை தமிழ் மொழி எமது எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல்ல அமுது, இனிமை தமிழ் மொழி எமது எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல்ல அமுது, கனியை பிழிந்திட்ட சாறு எங்கள் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு, தனிமை சுவையுள்ள சொல்லை எங்கள் தமிழினும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை, தனிமை சுவையுள்ள சொல்லை எங்கள் தமிழினும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை, நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ் நாட்டினர் யாவருக்குமே தமிழ் மீதில், தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரம் உண்டு தமிழருக்கு புவி மேலே, தமிழ் எண்ணில் எம்முயிர் பொருளாம் இன்ப தமிழ் குன்று மேல் தமிழ்நாடெங்கும் இருளாம், தமிழுண்டு தமிழ் மக்களுண்டு இன்ப தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு, தமிழ் என்று தோள் தட்டி ஆடு நல்ல தமிழ் வெல்க வெல்க என்றே நீ தினம் பாடு. விடைபெறுகிறேன். அடுத்து புதனுடன் சுக்கிரன் இணைந்திருந்தார் என்கிற தலைப்பில் விரைவில் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன்.
மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், ஷேர் செய்யுங்கள் என்று கூறி தமிழ் மொழியை என்றென்றும் இம்மண்ணில் வாழ வைத்த நம் இதயங்களையெல்லாம் ஆளுகிற பேரறிஞர் அண்ணா அவர்களின் புகழ் வாழ்க வளர்க என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.